இந்த அஞ்சலி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த அப்படியே விடுற மாதிரி கிடையாது. நம்ம கார்த்திகை பார்த்து பேசி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்து நினச்சிட்டு இருக்கா. இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா யாரை வேணாலும், அதாவது நம்ம கார்த்திக் மட்டும் இல்லை, வேற யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை ஈஸியாக எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இதில் நம்ம இலக்கியாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியால் கரெக்ட் பண்ணவே முடியல. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் நடந்துட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் கிட்ட போயிட்டு சும்மா வந்து பார்த்தீங்கன்னா நீலி கண்ணீர் விட்டு கதறி எழுதாலே போதும், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்பிடுவாங்க. அந்த ஒரு காரணத்தினால எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு நம்ம தப்பிச்சா போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு எல்லா விஷயத்தையுமே சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்கா. அதே சமயம் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது நம்ம கார்த்திக் கிட்ட போயிட்டு, அதாவது கார்த்திக் தனியாக இருக்கும்போது அவர்கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் உங்க கூட உங்ககிட்ட மறைக்கக்கூடாதுன்னுலாம் இல்லை, நான் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கர்ப்பமாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே பாருங்க நான் நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக்அப் பண்ணி சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக உண்டாகணும், இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சால் நீங்கள் தாங்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த சொல்லாமல் எப்படியாச்சும் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரெட்டை வாரிசை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டை ரெட்டை குழந்தைய பெற்றுக்கிறதுக்கு தகுதியை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லாமல் பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ நம்ம கார்த்திகோட மனசை மாற்றுறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவ ட்ரை பண்ணுவா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது இந்த அஞ்சலி இருந்துட்டு இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே போகணும், அப்போ தான் வந்து இப்போ என்ன நம்ம நினச்சதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கடைசியில் இங்கே பாருங்கம்மா, நீங்கள் வந்து இப்போ என்ன இப்போ திறக்கிறீங்களா இல்லை வந்து இப்போ என்ன நான் அப்படியே கம்பியில் முட்டிட்டு சாகட்டா அப்படின்னு சொல்லிட்டு கம்பியில் வந்து இப்போ என்ன பயங்கரமாக முட்டிக்கிறா. இது எல்லாமே ட்ராமான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து இப்போ என்ன இந்த சிந்தாமணி இருந்துட்டு அந்த அஞ்சலியை எப்படி இந்த வீட்டை விட்டு விரட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன அதாவது இங்கேருந்து வந்து இப்போ என்ன எப்படி வெளியே போக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து இப்போ என்ன யோசிச்சுட்டு இருந்தாங்க. அஞ்சலியே ஒரு பிளான் எடுத்ததுக்கு அப்புறமா அதை வந்து இப்போ என்ன பின்தொடர்ந்தா தானே ஈஸியாக வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிளானை வந்து இப்போ என்ன இது பண்ணி கடைசியில் நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பெட்ரோலு டீசல்லாம் ஊற்றிக்கிட்டு இங்கே வந்து இப்போ என்ன பயங்கரமான பிரச்சனையை உண்டு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து இப்போ என்ன நம்ம இலக்கியா எப்படியோ அப்படி தான் வந்து இப்போ என்ன நம்ம லட்சுமியும் அவங்க வந்து இப்போ என்ன சாவி வாங்கிட்டு போய் குண்ணை நான் திறந்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு புடிங்கிட்டு போய் வந்து இப்போ என்ன திறந்து விட்டுறாங்க. அவங்க செஞ்ச மிகப்பெரிய ஒரு தப்பே வந்து இப்போ என்ன அதுதான். அமைதியாக வந்து இப்போ என்ன ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் செத்தா தான் அமைதியாவாங்கன்னா அப்படியே வந்து இப்போ என்ன விட்டுருந்தா பிரச்சனையே கிடையாது. ஆனால் இங்கே எதுக்காக வந்து இப்போ என்ன வீணாக ஒரு உயிர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ என்ன செஞ்சுட்டாங்க. ஆனால் அஞ்சலி இருந்துட்டு வெளியே வந்தவ இப்போ இங்கேயே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவள் வந்து இப்போ என்ன உடனடியாக கிளம்பி நேராக எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஒன்று அஞ்சலிக்கு வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக் கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து மறுபடியும் அந்த பிரச்சனை எல்லாத்தையும் பண்ணணும். இல்லை அப்படின்னா வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்து இவளுக்கும் வந்து இப்போ என்ன கிடைக்கிற மாதிரி வந்து இப்போ என்ன பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே அந்த டாக்குமெண்ட்லாம் சைன் போட்டு அது எல்லாமே எஸ்எஸ்கே கிட்ட தான் இருக்குது அப்படின்றதுனால அந்த ஒரு பிரச்சனை வந்து கிடையாது. இப்போ நேராக போயிட்டு அங்கே வந்து இப்போ என்ன சஜஷன் கேட்கும்போது தான் நீ இந்த மாதிரிலாம் பண்ணு, கார்த்திகை கரெக்ட் பண்ணி கார்த்திகை வந்து இப்போ என்ன அதாவது கார்த்திக் கூட நீ இருக்கிறது தான் வந்து ஒரு நல்ல பொண்ணு கலகு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ வந்து இப்போ என்ன அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் கார்த்திகை போய் பார்த்து அவருக்கு வந்து இப்போ என்ன எப்படியெல்லாம் வந்து அவரோட மனச மாத்தணுமோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.